வணக்கம். Saha TV அன்பர்களுக்கு வாயு பிரச்சனைக்காக இப்போ மூணு விதமாக மருந்து வச்சுருக்கேன். அதில் ஒன்று வந்து பெருங்காயத்தூள், ஒன்று வந்து சீரகத்தூள், அடுத்து வந்து உப்பு சால்ட்டு. ஒரு டம்ளர் தண்ணியை சூடு பண்ணி அதில் ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் போடணும், அரை ஸ்பூனு சீரகத்தூள், தேவைக்கு சால்ட்டு, மூணையும் போட்டு ஸ்டீல் ஸ்பூனால் கலந்துக்கணும். ஏன்னா தண்ணி சூடாக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது குடிங்க. இது குடிக்கிறதுனால வயிற்றில் உள்ள கேஸ் வெளியே போகும், வயிறு உப்பிசம், உப்பு ஜீரண சக்தி ஆகாமல் இருக்கும். வயிறு கனமாக இருந்தால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இதை குடிங்க. அது வந்து வயிற்றில் இருக்க இந்த கனத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுரும். வயிறு ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப நல்லா ஈஸியாக கனம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குடிச்சு பாருங்கள்.